நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. கடைசியாக 4 ஸ்லோகம் பார்த்தோம் மாத்ரு ஷோடசியில். இன்றைக்கி ஒரு 4 ஸ்லோகம் பார்ப்போம். ஜீவதோர் வாக்கியகரணாத் பாத்யாப்தம் பூரிபோஜனாத் கயாயாம் பிண்டதானாத் த்ரிபிஹி புத்திரஸ்ய புத்திராய. புத்திரன்னு பிறந்துட்டான்னா அவன் வயலில் போய் பிண்டதானம் பண்ணால் தான் அவனுடைய ஜென்மாவே கிருதார்த்தமாகுது. ஏற்பட்ட உயர்ந்த ஒரு மாத்ரு ஷோடசி. அந்த மாத்ரு ஷோடசியினுடைய 5வது ஸ்லோகத்தில் எல்லாரும் கேட்பா, இப்பேற்பட்ட குழந்தையை நீ காப்பாற்றி கொண்டு வந்திருக்கியேன்னு கேட்பா. எல்லாருமே சொல்லும்போது தாயின் கர்ப்ப காலத்தில் ஏற்பட்ட களைப்பு, மூச்சு மூர்ச்சை அடைகிறது, பலவித வேதனைகள், ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, எத்தனை சொன்னாலும் போகாது. அப்பேற்பட்ட விளைவித்த பாவத்தை நான் எப்படி போக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சைதில்யே பிரசவே பிராப்தே மாதவிந்ததி துஷ்கிருதம் தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம் அப்படின்னு 5வது ஸ்லோகத்தில் சொல்லி 5வது பிண்டம் வைக்கிறது. அடுத்தது, தனக்கு வியாதி வந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைக்கு வியாதி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ருட்டி பலாப்பழத்தை பூரி தும்பா, மல்லிகைப்பூ தலையில் நிறையா வச்சுன்னு இருப்பா. ஆனால் இந்த பலாப்பழத்தை தின்னா அந்த குழந்தைக்கு மாந்தம் வந்துருமோ, மல்லிகைப்பூ தின்னா அந்த குழந்தைக்கு மாந்தம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி கசப்பான மருந்தெல்லாம் சாப்பிட்டு அதை மூஞ்சி சுளுக்காமல் பண்ணிண்டு அவளுக்கு இந்த மாதிரி செஞ்ச கொடுமைக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி, பிபேஷ்ச கடுத்ரவ்யாணி குவாதானி விவிதானி ச தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம் அப்படின்னு சொல்லி 6வது பிண்டம் வைக்கணும். அடுத்தது 7வது பிண்டத்துக்கு பிறந்த போது பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு அன்னாகாரமே இருக்காது. வெறும் பத்தியன்னு போடுவா, ஒரு மருந்தை கொடுப்பா. அப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறு எரியும். சரி, இந்த குழந்தை நன்னா இருக்கணுமேங்கிறதுக்காக அத்தனையும் தாங்கிண்டு அத்தனையும் பொறுத்துண்டு, இந்த பதி நெருப்பு இருக்கே, அந்த வயிற்று பசிங்கிற நெருப்பு இருக்கே, அது ரொம்ப தாங்காது. இருந்தால் கூட அந்த குழந்தை நன்னா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக, அதுவும் புள்ள குழந்தையாக பிறந்துட்டானே நாளைக்கு நமக்கெல்லாம் கர்மாவெல்லாம் பண்ண போகிறானே, நம்மளெல்லாம் காப்பாற்ற போகிறானே அப்படின்னு சொல்லி தான் தாய் வளர்க்குறா. ஆனால் பல குழந்தைகள் அதெல்லாம் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லும்போது தான் மனசுக்கு ரொம்ப தாபமாக இருக்குது. அந்த ஏழாவது பிண்டம் வைக்கும்போது அக்னினா சோஷயே தேகம், அக்னினா சோஷயே தேகம்னார். அக்னியில் வெந்து போகிறதான் அந்த உடம்பே. த்ரீராத்ரோ போஷனேன, 3 ராத்திரி போஜனமே இல்லாமல் இருந்த தாய்க்கு நான் என்ன பண்ண போகிறேன்? தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம். அப்பேற்பட்ட தாய்க்கு என்ன பண்ண போகிறேன்? இருக்கும்போதும் சரியாக செய்யலை, கடைசியில் காரியமாக செய்யுமே அப்படின்னு ஏழாவது பிண்டம் வைக்கிற ஸ்லோகம் அந்த ஸ்லோகம். எட்டாவது ஸ்லோகம், ராத்திரியில் பார்த்தேன்னா மலமூத்திராதிகள்லாம் விசர்ஜனம் பண்ணிவிடுவோம், போயிடுவோம். ஆனால் அந்த தாயார் என்ன பண்ணுவான்னு கேட்டேன்னா, தன்னுடைய புடவையை பார்க்க மாட்டா, ஈரமாயிடுதுன்னு பார்க்க மாட்டா, அசிங்கமாயிடுதுன்னு பார்க்க மாட்டா. ஆனால் இந்த குழந்தை ஈரத்தில் எப்படி தவிக்க போகிறது பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு தன்னுடைய தூக்கம் போனாலும் பரவாயில்ல, நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த புத்திரனாக போயிட்டானே, இந்த புத்திரன் காரியம் பண்ணுவானேன்னு நினச்சிண்டு, இந்த புத்திரன் நம்மளெல்லாம் காப்பாற்ற போவானேன்னு நினச்சிண்டு ராத்திரி போ தூக்கம் இல்லாமல் இருக்கும்போது அந்த குழந்தையினுடைய துணியை மட்டும் மாற்றிட்டு தன்னுடைய துணியை மாற்ற மாட்டாளாம். ராத்ரோ மூத்ர புரிஷபியம் கிளின்னஹஸ்ய மாத்ருகர்ப்படः தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம். அப்பேற்பட்ட தாயார், அதுவும் புள்ள குழந்தைன்னா பார்த்து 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 செஞ்சு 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 போகாது. எத்தனை சொன்னாலும் போகாது, எத்தனை சொன்னாலும் போகாது, எத்தனை கண்ணீர் விட்டாலும் போகாது, எத்தனை அழுதாலும் போகாது, எத்தனை செஞ்சாலுமே போகாது. உடம்புல செஞ்சால் மட்டும் போகாது, தன்னுடைய உடம்பையே கிளேசம் பண்ணி காயக்லேசம் பண்ணி செய்யணும். அப்பேற்பட்ட தாயார் எல்லாரும் எல்லாரும் செய்து பரமஸ்ரேயஸாக இருக்க பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் நாளை பார்ப்போம். எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 பேருக்கு கிட்டத்தட்ட போகிறது இந்த என்னுடைய யூடியூப் சேனல். அதில் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா. பல பேர் நான் சப்ஸ்கிரைப் பண்ணலை. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தனியாக அனுப்பணுங்கிற அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் நல்ல செய்தி நல்ல செயல்கள் கேட்கும்போது ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்பேன்னார் சிவவாக்கியர்னு ஒரு மகான். அந்த மாதிரி அதனுடைய பாடல்கள்லாம் பின்னாடி பார்ப்போம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து தினசரி நல்ல விஷயங்களை கேட்டு நாமும் சிரேயஸை அடைவோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.